ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் டு தேவதானம், அதாவது சாஸ்தா கோவில் ரோடுங்க. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவதானத்தில் வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகான மலை வந்து இருக்குங்க. அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா நாகமலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து உங்களுக்கு பதிவிடலாமே அப்படிங்கிறக்காகத்தான் இந்த ஷார்ட் வீடியோவை எடுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. நம்மளும் நம்ம கூட வந்த அடியார்களும் இந்த மலைக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மலையை பற்றி அப்படியே கொஞ்சமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இந்த எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள், நாகமலை பாலசுப்ரமணிய சுவாமி ஆலயம் அப்படின்னு பார்த்தா. நம்ம போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. அப்படியே கோயிலை வந்து அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன கோயிலாக இருந்தாலும் பார்க்கவே ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே அதனுடைய பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நேரடியாகவே உங்கள்கிட்ட வந்து நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். மலையோட பின்பக்கத்தில் தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். அதை நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். கீழே வந்து பாருங்கள், சின்னதாக ஒரு இது மாதிரி கிடங்கு மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாசனமாக இருக்குது. கோயிலுக்கு பின்புறம் தான் நம்ம வந்து இப்போ வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரே வேளாண்மை, விவசாயம் மட்டும்தான் இங்கே வந்து அதிகமாக வந்து பண்ணுவாங்க. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செல்வ செழிப்போட பார்க்கவே பசுமையாக நீட்டாக இருக்குங்க. இங்கே உட்கார இடம் வந்து பாருங்கள், உட்கார மாதிரியே போட்டிருக்காங்க. இங்கேருந்து வியூ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கை வந்து ரசிக்கலாங்க. அப்படி ஒரு அழகான மலை தான் நம்ம நாகமலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுங்க. நம்ம வந்தது வந்தோம், ஒரு ஷார்ட் வீடியோவை எடுத்துகிட்டு அப்படியே அடியாரோட 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.